சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்குள் புகுந்து ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வியாசர்பாடியைச் சேர்ந்தவர் பொக்கை ரவி என்ற ரவுடி. அவர் மீது கொலை வழக்கு உட்பட பல வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ரவி அண்மையில்தான் சிறையிலிருந்து வெளியே வந்தார். இந்நிலையில் நரம்பு தளர்ச்சி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்த ரவி சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். முட நீக்கியல் பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் ரவி நேற்றிரவு தனது நண்பர்களுடன் படுத்திருந்தார். அப்போது மருத்துவமனைக்கு வந்த எட்டு பேர் கொண்ட கும்பல் திடீரென பொக்கை ரவியை அரிவாளால் வெட்டினர். இதை தடுக்க முயன்ற ரவியின் நண்பர் சாந்தகுமாருக்கும் தமிழ்ச்செல்வனுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்தது. மர்ம நபர்கள் தாக்குதலில் பலத்த காயமடைந்த ரவி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சாந்தகுமார், தமிழ்ச்செல்வன் இருவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவமனைக்குள் புகுந்து ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ரெண்டு வாரமாக அட்மிட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆக போகுது. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத வந்து மூணாவது மாடியில் ஏறி அவங்க பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டி இருக்கிறாங்கனாக்கா அதுக்கு கவர்மெண்ட்டு தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்குள் புகுந்து ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.